அன்பான உள்ளங்களுக்கு வணக்கம். இங்கே சிவகாமியை பார்த்து வெண்ணிலா கேட்குறாங்க, சொல்லுங்க உங்களுக்கு இன்னைக்கு தான் குணமானுச்சா அப்படின்னு கேட்க, சத்தியம் பண்ணி சொல்லுங்க உங்க பையன் மேலே அப்படிங்கிறாங்க. அப்படியே சிவகாமி ஆடி போய் பார்க்குறாங்க. அன்பு என்ன பண்ணுறாரு அப்படியே சுதாரிச்சுக்கிறாரு. இங்கே பார், உனக்கு எதுக்கு எங்கள் அம்மா பதில் சொல்லணும், நீ யாரு, நீலாம் யாருன்னு எங்கள் அம்மா கிட்ட வந்து சத்தியம் கேட்குற சொல்லு. அதுவும் என் மேலே என் அம்மாவே சத்தியம் பண்ண சொல்லுவியா? எங்கள் அம்மா நல்லா ஆயிருந்தாலும் சரி, ஆகாட்டி சரி, போய் சொன்னாலும் சரி, சொல்லாட்டியும் சரி, இது எங்கள் அம்மாவோட வீடு, அவங்க இஷ்டம், அவங்கள வந்து நீ சத்தியம் பண்ண சொல்கிறதுக்கு உனக்கு அருகதே இல்லை, மரியாதையா நீ உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை பாட்டி, இங்கே பாருங்க பாட்டி, இவங்களுக்கு அன்னைக்கே குணமாயிருச்சு அப்படின்னு சொல்ல, உடனே கார்த்திக்கும் ஆமா எங்கள் பெரியம்மாவுக்கு குணம் ஆனா என்ன ஆகாட்டி என்ன, உங்களுக்கு என்ன, உனக்கு ஏன் எங்கள் பெரியம்மா சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு பிள்ளைகளும் அடிச்சு பேசுறாங்க. அதெல்லாம் முடியாது பாட்டி, அவங்கள சத்தியம் பண்ண சொல்லுங்க, அது உண்மையா இருந்தா இன்னைக்கு நான் வந்து விஷம் கலந்தேங்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியே சிவகாமி பாக்குது. சொல்ல சொல்லுங்க, அதுவும் பொய், இப்ப சொன்னதும் பொய் அப்படிங்கல, இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி கத்துறாங்க. ஏ ஆமாடி, எனக்கு நல்லா குணம் ஆயிடுச்சு தாண்டி, இப்ப என்னடி பண்ண போற அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு மாதிரி ஆறாங்க. என்னது குணம் ஆயிருச்சா? உடனே மாமியாக்கறி பாட்டிக்காரி என்ன பண்றாங்க, ஏய் சிவகாமி அப்ப நீ ஃப்ராட் ஆயிட்டியா, பொய் சொல்லுவியா அப்படின்னு கேட்க, இங்க பாருங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எதுக்கு இப்பெல்லாம் நீ நடிச்சிட்டு இருந்த அப்படின்னு கேட்க, ஆமா என் மருமக கண்மணி எனக்கு நல்லா ஆயிட்டுன்னு தெரிஞ்சா இந்த வீட்டை விட்டு போயிருவாளேன்னு பயத்துல தான் நான் நடிச்சேன், இப்போ என்ன பண்ணணும், எப்போ என் மருமக ஒரு நாள் விழுந்தா பாத்தீங்களா, அதையும் செஞ்சதே இந்த இவளுக தான், அந்த நட்டை புடுங்கி விட்டு விட்டாளுக, என் புள்ள என் மருமக ஏறி கீழே விழுந்துட்டா, அப்போ எனக்கு நல்லா ஆயிடுச்சு, நான் எந்திரிச்சிட்டேன் பேசிட்டேன், இப்போ என்ன பண்ணுங்கிறீங்க அப்படின்னு சொல்ல அப்படியே ஆடி போறாங்க. அப்போ பொய் சொன்னியாடி, அப்போ அதே மாதிரி தான் இப்போ வெண்ணிலா விரட்டணுங்கிறக்காண்டி எனக்கு பிடிச்ச வந்த வீட்டில் இருக்கிறக்காண்டி விரட்டணும்னு பார்க்குறியா, இப்போ சோத்துல கலந்துட்டு நீயே கலந்துட்டு வெண்ணிலா மேலே பழி போடுறியான்னு பாட்டி பயங்கரமாக கத்துது. உடனே அன்பு இருந்துட்டு போதும் நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எங்க அம்மாவே திட்டுறீங்க, எங்க அம்மாவுக்கு எப்போ குணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது தெரியுமா? ஆமா எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தி இருந்துட்டு ஆமா பெரியம்மாவுக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு எனக்கும் தெரியும், உடனே அத்தைக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு எனக்கும் தெரியும்னு பவித்ரா சொல்ல, ஆளாளுக்கு தெரியும் தெரியுங்கிறீங்க, அப்ப எல்லாரும் குரூப்பா தான் ஏமாத்துறீங்களா? குரூப்பா ஏமாத்தல, நல்லவங்களுக்கு நல்லதை சொல்லிட்டாங்க, நீங்களாம் நல்லா ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா கேவலமால பேசியிருப்பீங்க, இனி யாரும் விரட்டி இருப்பீங்க என் அண்ணிய அப்படின்னு கார்த்தி சொல்றாரு. ஓ இந்த அளவுக்கு அண்ணி மேல பாசமோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணி அண்ணி அம்மா பெரியம்மா வந்து பண்ணதெல்லாம் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க கண்மணி. எது எப்படி தானே, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, நான் ஒன்றும் கவலைப்பட போறது இல்லை, எனக்கு அன்பு தான் முக்கியம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அத்தை ஏன் அத்தை உங்களையும் நீங்கள் வருத்திக்கிட்டு இருந்திருக்கீங்க, அன்னைக்கு மாடிப்படிலேருந்துலாம் விழுந்தீங்களே, உனக்காகத்தான் கண்மணி, ஐயோ எனக்கா நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க என் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறது இப்போ நிரூபணம் ஆயிடுச்சா அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, ஏ நிறுத்தடி, என்ன நிரூபணம் ஆயிடுச்சு, நீ தான் கலந்தேன்னு என் அத்தை சொல்லிட்டாங்க, என் அத்தை பொய்யே சொல்ல மாட்டாங்க, அன்னைக்கு என்ன நீ விபத்து பண்ணிருக்கிற, அதை அத்தை பார்த்துருக்காங்க, அத்தை வந்து தடுத்திருக்காங்க, இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு நான் சொல்றேன் முதல்ல போலீஸுக்கு கால் பண்ணு, இவளை உள்ளார பிடிச்சி போடணும் அப்படின்னு சொல்ல, அன்பு வந்துட்டு இப்போ பண்றேன் அப்படிங்கிற, ஏ நிறுத்துடா, என்னடா வெண்ணிலா மேல பழி போடுறியா, அவ தான் ஒன்றும் கலக்கலன்னு சொல்றாள், ஓகே பாட்டி ஒன்றும் கலக்கலைன்னா அவளை எடுத்து திங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாக்குது, என்ன பண்றது, ஐயோ நம்மளே திங்க சொல்றானே அப்படின்ட்டு, இங்க பாருங்க அன்பு, நான் கலக்கல, நான் தைரியமா எடுத்து சாப்பிடுவேன். ஆனா உங்க அம்மா சொல்லியிருக்காங்களே, அவங்க கண்மணி மருமகளை ஏத்துக்கணுங்கிறக்காண்டி என்ன போட்டு தள்ளணும்னு அவங்களே கலந்துருக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி திங்க முடியும் அப்படிங்கிறாங்க. வேணா அவங்கள சாப்பிட சொல்லுங்க. ஏன் நீ கலந்துட்டேன்னு சொல்றேன், அப்புறம் எப்படி நான் சாப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ கலந்தது உண்மை, எனக்கு நல்லா தெரியும் அன்பு, நான் பார்த்தேன் கண்ணால அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்து என்ன பண்ணுது, அந்த பிள்ளைங்க ஓடி வருதுங்க. ஹே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ என்ன என்ன அப்படிங்கல, தள்ளிக்கங்க, இங்கே பாருங்க இந்த வாட்ச் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஏ இது வெண்ணிலா விட்டு வாட்சில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க அன்பும் கண்மணியும். ஆமாம் அப்படிங்கிறாங்க. இது எங்கேருந்து எடுத்த? இதோ இங்கே தான், இந்த சாப்பிட்ற இடத்துல இந்த ஆண்டி தான் ஏதோ இப்படி அலப்பி அலப்பி ஏதோ ஒரு பாட்டில் வச்சு அலக்கி அலக்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கையிலேருந்து விழுந்துச்சு, அதை நாங்கள் தான் எடுத்துகிட்டு போய் விளாண்டுறோம். அவங்க எடுத்தது கூட தெரியாமல் என்னமோ சாப்பாட்டில் கிண்டி கிண்டி விட்டு போனாங்க அப்படின்னு சொல்ல, போதுமா அப்படிங்கல இங்கே பார்த்தா ஐயோ நம்ம ரெண்டு குட்டிகளுமே மாட்டி கொடுத்துருச்சுங்களே அப்படின்னு ஸ்வேதாவும் மயூரின்னு சொல்ல, ஏ என்ன உளறீங்களா, அதெல்லாம் இல்லை, குடு என் வாட்ச, இது நான் வெளியில எங்கேயும் போகல, காணாம போயிருச்சு, தோட்டத்துக்குள்ள வேலை பார்க்கல அப்படி இப்படிங்கிறாங்க. ஐயோ இல்லை ஆண்டி, நீங்க இந்த இடத்துல இருந்து சோத்தை ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்பதான் நீங்க பாட்டில் உளுப்பையில கலட்டையில கீழே விழுந்துச்சு, நாங்க தான் எடுத்தோம் ஏண்டா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்குதுங்க. அப்ப பிள்ளைங்க சொல்றது தப்பு இல்லைன்னு கிழவிக்கே தெரியுது. ஐயோ வெண்ணிலா மாட்டிக்கிட்டாலே, ஏன் இப்படி வீட்டுக்குள்ள வச்சு பண்றா, நாளை பின்ன ஏதாவது தெரிஞ்சு போயிடாத, வெளியில வச்சு பண்றதை விட்டுட்டு ஐயோ அப்படின்னு மாட்டிக்கிட்டு, இங்க பாரு வெண்ணிலா, உன்னை இருக்கிறது இந்த வீட்டில் பிடிக்கல அப்படின்னு சொல்லல. ஆமா பாட்டி, நான் ஏன் இந்த வீட்டில் இருக்கணும், நான் கிளம்புறேன், எப்போ என் மேல இப்படி ஒரு பழி வந்துருச்சோ நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு வேக வேகமாக துணிமணியை பேக்கப் பண்ணிட்டு கிளம்புது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கண்மணி போய் முன்னாடி நிக்கிறாங்க. ப்ரொமோல பார்த்ததுதாங்க. கொலப்பள்ளியிலேருந்து தப்பிச்சுக்கிறாங்கண்டி, எஸ்கேப் ஆக பார்க்குறியா, உன்னை நான் விட மாட்டேன்டி அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிறாண்டி, நான் வீட்டை விட்டு போனாலும் உன்னை நான் வாழ விட மாட்டேன், இந்த வீட்டுக்கு நான் தான் வருவேன், உன்னை விரட்டு வேண்டி அப்படிங்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்பும் சிவகாமியும் அதுக்கு முன்னாடியே போலீஸுக்கு கால் பண்ணிடுறாங்க. வெளியில் போக கரெக்டாக போலீஸ் வந்துடுது. போலீஸை பார்த்தோன்னே வெண்ணிலா கல் விடுது. ஐயோ என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு அங்கே பாட்டி ராஜேஸ்வரி பாட்டி கேட்க, இந்த வீட்டு மருமக சிவகாமி கால் பண்ணாங்க, இந்த மாதிரி அவங்கள ஆக்சிடென்ட் பண்ணது இவங்க தானா அப்படின்னு சொல்ல, இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு வெண்ணிலா அலறுது துடிக்குது. என்னம்மா விளையாடுறியா, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அன்பு இங்கே கண்மணி எல்லாருமே ஏன் சாப்பாட்டில் இந்த மாதிரி கலந்துருக்கிறா, அதனால இவளை கைது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ராஜேஷ் வந்துட்டு அதெல்லாம் இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பவித்ராவும் காயத்ரியும் ஆமாங்க இவ தாங்க சாப்பாட்டில் கலந்துருக்கா, அதுக்கு இந்த சாட்சி இதோ இந்த ரெண்டு பிள்ளைங்க தான் அப்படிங்கிறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஆமா இவங்க ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க, அப்போ தான் அவங்கள்ட்ட வாட்ச் கீழே விழுந்துச்சு, அப்போ கூட அதை நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ்காரங்க ஒன்றும் பண்ண முடியல, போதுமாம்மா பச்சை குழந்தைங்கள சாட்சி சொல்லிச்சுங்க, இதுக்கு மேலே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்றாங்க. பாட்டி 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 என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. நீ தைரியமா போமா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ச்சே என்ன பாட்டி, உங்க வீட்டு சொந்த மருமக என் அம்மா, எங்க அம்மாவை விட அவ எங்கிருந்து வந்தா, அவ யாரு, அவளுக்கா நீங்க இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க? டேய் வாய மூடுற ஆளை பாரு, அவ எனக்காவே இருக்கிறவடா, இந்த வீட்டுல எனக்கா தாண்டா இருந்தா. அப்ப நாங்கெல்லாம் நீங்க எங்க எனக்கா இருக்கீங்க, இதோ இவளுக்கால இருக்கீங்க பாட்டி, அவளே உங்களுக்காகத்தான் பாட்டி இருப்பா அப்படின்னு அன்பு சொல்றாங்க. நீங்க இப்ப அவளை அரெஸ்ட் பண்ணி உள்ளார வச்சுட்டா நான் விட்டுருவேனா, அவளை கண்டிப்பா நான் வெளியே எடுப்பேன் அப்படிங்கிறாங்க.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்ட்டு அன்பு வந்துடுறாங்க. அப்படியே அம்மா பார்க்குறாங்க. கண்மணி வந்துட்டு அத்தை எனக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க அத்தை அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் அரெஸ்ட் பண்ணி உள்ளார வச்சுறாங்க. என்ன உண்மையை சொல்கிறேன், நீ தான் இப்படி பண்ணியா? இல்லை நான் பண்ணலை, அவங்க போய் சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு வெண்ணிலா அழுகுது. கரெக்டாக ராஜேஸ்வரி அன்போட பாட்டியும் அப்பனும் போயிடுறாங்க. வக்கீலோட போயிட்டு ஜாமீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வினையை வீட்டுக்குள்ள கூட்டுறக்காண்டி கூப்பிட்டுட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா தொலைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிம்மதியாக எல்லாரும் சந்தோஷமாக சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இருந்தாலும் அத்தை எனக்கு இப்படி ஒரு அத்தை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், இது தெரியாமல் நான் விட்டுட்டு போக தெரிஞ்சனே அப்படிங்கிறாங்க. அத்தை மட்டும் இல்லைம்மா உனக்கு புருஷனுமே நல்ல புருஷன் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியே அன்பு பார்த்து கண்ணடிச்சுக்கிறாங்க. வெண்ணிலா வெளியில கூட்டிட்டு வந்தோடனே பாட்டியும் ஆத்தாளும் மயனும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாரு வெண்ணிலா, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லி செய்ய மாட்டியா, என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் ஏதாவது திட்டம் போட்டிருப்போம்ல அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு அவன் மேலே செம்ம காண்டு கோவம் வந்துச்சு, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ண போகிறாங்க உங்கள் மருமக, என்னால் எப்படி இருக்க முடியும், என் அன்பு எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இவ்வளோ உண்மை தெரிஞ்சும் கூட இந்த வெண்ணிலா வந்துட்டு அன்பு மனசில் நான் தான் இருக்கேன்னு மறுபடியும் ஒரு டைலாக் விடுது பாருங்க. என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டை நான் ஏதாவது கொல்ல பார்ப்பேனா அப்படி இப்படிங்குது. ஆனால் பாட்டி என்ன பண்ணுறாங்க, நீ கவலையே படாத தைரியமாக இரு அப்படிங்கிறாங்க. இப்போ நான் அங்கே வரணும் பாட்டி அப்படிங்கல. இல்லை நீ இப்போ வந்து நான் பயங்கர கோவத்தில் இருக்காளுங்க, அதனால நீ இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், நான் உன்னை மெல்ல நான் வீட்டுக்குள்ள கூட்டியாருவேன், அதுக்கு நான் ஐடியா ஏதாவது பண்ணுவேன், என்னை பார்க்குறக்கா நீ வருவ. அவ எப்படி தான் மருமக தான் கூட இருக்கணும்னு முடியாத மாதிரி நடிச்சால அது மாதிரி நான் பண்ணுறேம்மா அப்படின்னு வெண்ணிலா உட்காந்து இந்த கிழவி குந்தாணி பேசுது. சரிங்க பாட்டி நீங்கள் சொன்னால் நான் கேட்பேன் பாட்டி. இதுதான் என் புள்ள என் செல்லங்கிறது பாத்தியாடா, இவ மாதிரி மருமக கிடைக்க கொடுத்து வைக்கணும், அந்த உம்னா முஜியை கட்டிக்கிட்டு அழுகிறேன் உன் பொண்டாட்டியும் உன் மயனும் அப்படிங்கிறாங்க. விடுங்கம்மா நான் என்ன பண்ணுறது பார்க்கலாம் எல்லாம் பண்ணுவோம், இப்பவே நான் கூட்டிட்டு போயிருவேம்மா, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, சிவகாமி என்ன ஒரு பெரிய ஆளா, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஆனால் நீங்கள் தான் வேணாங்கிறீங்க. டேய் அன்பு ஒருத்தன் இருக்கான்டா, அதான் நீ மறந்துட்டியா, அவன் கொலை காண்டில் இருப்பான், பொண்டாட்டிக்கு விஷம் வச்சுட்டாங்கிறத அம்மா சொன்னதை நம்புவேன்ல. ஆமா ஏண்டி பார்த்து அக்கம் பக்கம் பார்த்து ஊத்த மாட்டியாடி, கலந்தது கலந்தியே பாட்டி அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டின்னா? இல்லை என்கிட்ட எல்லாம் பொய் சொல்லாத, நீ கலந்துருப்ப எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சொல்லு என்கிட்ட உண்மையை சொல்லு, கலந்தியா இல்லையா? கலந்தேன் பாட்டி. அதானே அதானே அப்படின்னு அடிக்க போறாங்க. பாட்டி இங்கே பாரு என்னென்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லிட்டு செய்டி அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி இனிமேல் நான் உங்ககிட்ட சொல்லிட்டே செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி வா முதல்ல உன்னை எங்கேயாவது கொண்டு போய் வைக்கணும், இல்லை அம்மா வீட்டுக்கே போட்டுமா அப்படிங்கல. அம்மா வீட்டுக்கு அதுவும் நல்லதுதான், நீ அம்மா வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்றாங்க. அப்படியே வெண்ணிலா பார்த்தோன்னே இப்போவாது வந்தியடி அப்படின்னு கூப்பிட்டு வச்சுட்டு ரொம்ப நன்றிம்மா அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பா, அதுக்கப்புறம் நான் எப்போ கூப்பிடணும் நீங்கள் அனுப்பணும். ஐயோ என் பிள்ளை என்கிட்ட இருக்கட்டுமே விட்டுருங்களேம்மா, உங்களுக்கு ஒரு கும்பிடு அப்படிங்கிறாங்க அவங்க வெண்ணிலா அம்மா. அதெல்லாம் இல்லை, நான் எப்போ கூப்பிடணும் வெண்ணிலா நீ வந்துருமா. சரிங்க பாட்டி நீங்கள் போங்க, உங்கள் நினப்பாவே இருப்பேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏன் நினப்பாவா இல்லை அன்பு நினப்பாவா அன்பு நினப்பு எப்படி வாட்டி மறக்க முடியும்? நான் சொல்கிறது நீங்கள் என்னை எப்போ கூப்பிடுவீங்கன்னு இருப்பேன். இரு இரு, நான் அங்கே போகிறேன், அங்கே ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆமாம் பாட்டி, அதை எப்படியாவது தடுங்க பாட்டி, பார்க்குறேன், அவங்கள நடத்த விட்டுருவேனா என்ன அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் நைட் நடத்த விடாட்டி என்ன, அவங்க ஃபஸ்ட்டு டே நடத்தினாலும் நடத்தலாம் இல்லையா? என்ன ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.